பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான புளியோதரை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே புளிசாதம் எப்படி செய்யறது, புளிசாத தொக்கு எப்படி செய்யறது, பெரிய குவான்டிட்டியாகவும் ஸ்மால் குவான்டிட்டியாகவும் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி கூட நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். அதெல்லாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலான புளியோதரை சாதம் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்பெஷலான புளியோதரை சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள், இதை வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள்: வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், மல்லி ரெண்டு டீஸ்பூன், வரமிளகாய் பத்து, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு. தாளிக்க தேவையான பொருட்கள்: ஆயில் ரெண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், நிலக்கடலை நாலு டீஸ்பூன், முந்திரி நாலு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், கொப்பரை தேங்காய் நாலு டீஸ்பூன், வரமிளகாய் மூணு, கருவேப்பிலை சிறிதளவு, சிறிதளவு மஞ்சள் தூள். புளி பேஸ்ட் செய்ய தேவையான பொருட்கள்: ஆயில் நாலு டீஸ்பூன், புளி ஐம்பது கிராம், தேவையான அளவு கல்லுப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள், சிறிதளவு வெல்லம். புளியோதரை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்கிற புளியை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளியோதரை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாதம் வந்து வடிக்கணும். நம்ம வடிக்காட்டி நம்ம குக்கரில் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ரெண்டு டம்ளர் அரிசியாக நல்லா மூணு முறை கழுவிட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். புளியோதரைக்கு இப்போ நம்ம சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம அடுத்தது செய்யலாம். புளியோதரை செய்கிறதுக்கு வறுக்க வேண்டிய பொருட்களை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சூடு ஆறினவுடனே மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சிட்டு வடித்து எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக புளித்தொக்கு செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கோம். பேன் சூடானதும் எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கொதித்து திக்காக வரணும். எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு புளி வந்து கொஞ்சம் திக்காகட்டும். தாளிப்பு செய்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாமே ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ஸ்பெஷல் புளியோதரைக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு, புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது புளியோதரை பவுட்ரு மட்டும் நம்ம இப்போ வந்து அரைச்சிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளித்தொக்கை சேர்த்துக்கலாம். அது கூட புளியோதரை பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான புளியோதரை தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம வந்துட்டு நார்மலாக புளியோதரை செய்யும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்துவோம். ஒரு சிலர் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துவாங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துவேன். இதெல்லாம் சேர்த்து செய்வோம். அது வந்து வேறு டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நம்ம கோயில்களில் கிடைக்கக்கூடிய புளியோதரை ஒரு பொடியை அரைச்சி அந்த பொடியை வச்சு நம்ம புளியோதரை செஞ்சுருக்கோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய கோயில்களை பார்த்திங்கன்னா புளியோதரை கொடுப்பாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்லேயே இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புளியோதரை வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.